டெய்லி தலைக்கு எண்ணெய் வேடான்னு சொன்னால் கேட்டால் தானே, எண்ணெய் தேய்க்காமல் எப்படிடா முடி வளரும்? இது எல்லார் வீட்லேயும் நடக்கிற ஒரு காமனான விஷயம். பட் Androgenetic Alopecia அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஹேர் ஃபால் கண்டிஷனுக்கு வெறும் எண்ணெய் தேய்ச்சா மட்டும் முடி வளருமா? கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா Androgenetic Alopecia அப்படிங்கிறது hormonal cause and genetic cause அதில் மெயின் காம்பனன்ட்ஸாக இருக்கும். ஸோ இந்த கண்டிஷனுக்கு நீங்கள் ப்ராப்பர் ட்ரீட்மெண்ட் எடுக்காமல் என்னதான் எண்ணெய் தேய்ச்சாலும் ஒரு பொட்டு கூட முடி வளராது. ஸோ ஆயில் அப்படிங்கிறது நம்ம ஹேர் அண்ட் ஸ்கேல்ப்க்கு ஒரு மாய்ஸ்சரைசர் மாதிரி. எப்படி நம்ம ஸ்கின்னுக்கு மாய்ஸ்சரைசர் இருக்கோ அதே மாதிரி ஆயில் நம்ம ஹேரை வந்து ஸ்மூத்தாக வச்சுக்கிறதுக்கும், தலை வாரம் வந்து முடி சிக்காமல் இருக்கிறதுக்கு, இல்லை பார்க்கறதுக்கு ஹேர் நல்லா ஷைனிங்காக இருக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். But at the same time இந்த ஆண்ட்ரோஜெனட்டிக் அலோபீஷியாவில் முடி வளர்கிறதுக்கு ஆயில் பெருசாக ஹெல்ப் பண்ணாது. ஸோ உங்களுக்கு ஹேர் ஃபால், ஹேர் தின்னிங், இல்லை ஹேர் லைன் வந்து ஏறிட்டே போகுது, இந்த மாதிரி எதுவும் சிம்டம்ஸ் இருந்துச்சு அப்படின்னா எவ்வளோ ஏர்லியராக உங்கள் dermatologist கன்சல்ட் பண்ண முடியுமோ கன்சல்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஹேர் ஃபால் ட்ரீட்மெண்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏர்லியராக ட்ரீட்மெண்ட் நம்ம இனிஷியேட் பண்ணும்போது ரிசல்ட்ஸ் நல்லாவே இருக்கும். நம்ம ட்ரீட்மெண்ட் டிலே பண்ண பண்ண ஸோ அதுக்கான ரெஸ்பான்ஸும் கம்மியாக தான் இருக்கும். நிறைய பேர் பண்ணுற ஒரு காமனான mistake, more than fifty percent of hair fall வர வரைக்கும் ரோஸ்மெரி ஆயில் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணி ரிசல்ட் வராமல் அதுக்கப்புறம் தான் ட்ரீட்மெண்ட்கே வரீங்க. அப்படி இருக்கும்போது நம்ம ட்ரீட்மெண்ட் இனிஷியேட் பண்ணதுக்கு அப்புறமா இன்னமும் அதில் ரிசல்ட் வரதுக்கு பல மாதங்கள் ஆகும். அதுக்குள்ளே பாதி பேர் வெறுத்து போய் ட்ரீட்மெண்ட்டே நிறுத்திடுவாங்க. ஸோ இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு எவ்வளோ ஏர்லியராக உங்கள் dermatologist பார்க்க முடியுமோ பாருங்கள். அதுக்கப்புறமா நீங்கள் என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம் அப்படிங்கிறதுல இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவை எனக்கு எவ்வளோ முடி கொட்டினாலும் பரவாயில்ல, நான் எண்ணெய் தேய்ச்சே பொழைச்சிக்கிறேன்டா அப்படின்னு சொல்கிற உங்கள் ஃப்ரெண்டுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.